மக்களே, welcome to Sreemanju vlogs. இன்றைக்கி ஒரு கேஷுவலான vlog தான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு சலூனில் போயிட்டு மேனிக்யூர் பெடிக்யூர் பண்ணுறதெல்லாம். அதனால் இன்றைக்கி நான், அம்மா, டுக்கு குட்டு லேடிஸாகவே நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ நான் வந்து நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறேன். டுக்கு குட்டுக்கு வந்துட்டு மேனிக்யூர், அம்மாவுக்கு வந்துட்டு பெடிக்யூர் அண்ட் மசாஜ். செம்ம ரிலாக்ஸிங்காக இருந்தது. அம்மாவுமே சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு எனக்கு அப்படின்னாங்க. குழந்தைங்களுக்கு இந்த சலூனில் வந்துட்டு சும்மா நெயில் பாலிஷ் மட்டும்தான் அண்ட் மசாஜ் கூட கொடுப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் நான்வெஜ் சாப்பிட்றதுக்காக போகலாமேன்னு யோசித்து எங்கே வந்திருந்தோம்னா நியூ ஜெர்சியில் ஹில்ஸ்பரோவில் இருக்கிற பிரியாணி சிட்டியில் தான். ஸோ இங்கே நான் வெஜ்ஜும் ட்ரை பண்ணியிருக்கிறேன், நான்வெஜ்ஜும் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அண்ட் வெஜ்ஜில் வந்துட்டு எனக்கு ஓகே ஓகே தான், அவ்வளோ ஃபேவரட்டாலாம் எதுவும் பிடிக்கல. பட் நான்வெஜ்ஜில் அன்னைக்கு நான் டேஸ்ட் பண்ணதில் பரோட்டா வந்து சூப்பராக இருந்ததுங்க. நான் இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் ட்ரை பண்ணதில் இந்த பரோட்டா திருப்பியும் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஸ்ரீதர் கூட ரொம்ப பிடிச்சது. சூப்பரான நாளாக கூட அமைஞ்சது அன்றைக்கி.